அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சிந்திக்க சில நொடிகள் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவர்களையும் மீண்டும் சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் பதிவுகளும் இடம்பெற விரும்பினால் எமக்கு அனுப்பி வையுங்கள். அனுப்பி வைக்க வேண்டிய WhatsApp இலக்கம் 0775913470. இன்றைய நிகழ்ச்சிக்காக ஒரு அழகான பதிவினை எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் அனுராதபுரத்திலிருந்து SUMAIYA SATHTHAR. அவருடைய பதிவினை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இணைத்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் Zento குளிர்பான உற்பத்தியாளர்கள்.
இயற்கை சுவையுடன் அறிமுகமாகிறது Zento குளிர்பானங்கள். அனுபவம் வாய்ந்த குளிர்பான உற்பத்தியாளர்களின் கைவண்ணங்களில் சுத்தம் சுகாதாரம் பேணி அரசு அங்கீகாரத்துடன் நாவுக்கு சுவையாக தயாரிக்கப்படும் Zento குளிர்பானங்கள். திருமண வைபவங்கள், நிக்கா வைபவங்கள், இப்தார் நிகழ்வுகள், பெருநாள் நிகழ்வுகள், பிறந்த நாள் நிகழ்வுகள், பாடசாலை வைபவங்கள் அனைத்திற்கும் அற்புத சுவையுடன் பருகினால் மீண்டும் மீண்டும் பருக தோன்றும் Zento குளிர்பானங்கள். மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அலையுங்கள் 0777329893.
சற்று அவதானமாகத்தான் கேளுங்கள், நாம் எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்கிறோம் என்று. ஒருவர் சரியானவர், சிறந்தவர் என கண்டால் கண்ணை மூடிக்கொண்டு அவரை மதிப்பதும் போற்றுவதுமாக இருக்கும். அதே நபர் ஏதோ தவறியாவது தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டால் அவரை ஊரெல்லாம் தூற்றும்படி செய்து விடுவதுமாக இருக்கும். இத்தனைக்கும் உரியதாக அவர் தவறானவரா இல்லையா என்பது இறைவனுக்கும் சம்பந்தப்பட்ட நபருக்குமே தெரிந்திருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி குறித்த விடயத்திற்கும் அது குறித்து பேசுபவர்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனாலும் ஏதோ சுவாரஸ்யத்திற்காக அடுத்தவர்களின் மாமிசத்தை உண்பார்கள் புறம் பேசி. ஏனப்பா இது ஏன்? யாருக்கும் தெரியாமல் அவர்கள் இறைவனிடம் அழுவதை உங்களிடம் சொல்லப் போவதில்லை. மௌனமாக இருக்கிறார்கள் என்பதற்காக கண்டதை பேசி காயப்படுத்தாதீர்கள். யாருக்கும் தெரியாமல் அவர்கள் இறைவனிடம் அழுவதை உங்களிடம் சொல்லப் போவதில்லை. மௌனமாக இருக்கிறார்கள் என்பதற்காக கண்டதை பேசி காயப்படுத்தாதீர்கள். உண்மையில் இதயம் வலிக்கிறது, கண்கள் கனக்கிறது. எப்படியும் வாழலாம் என்பவர்களை விட்டுவிடுகிறீர்கள். எப்படியாவது வாழ வேண்டும் என்று தவிப்பவர்களை தகர்க்கிறீர்கள். எப்படியும் வாழலாம் என்பவர்களை விட்டுவிடுகிறீர்கள். எப்படியாவது வாழ வேண்டும் என்று தவிப்பவர்களை தகர்க்கிறீர்கள். வாழ்ந்துவிட்டு போகட்டும், விட்டுவிடுங்களேன்.
எறும்புகளை நசுக்குவதில் அவ்வளவு மகிழ்ச்சியை கண்டு எவ்வளவு காலம் இன்பம் காண்பீர்கள்? வார்த்தைகள் அளவோடு இருக்கட்டும், ஆறுதல் தேடுபவர்கள் இறைவனிடம் தேடிக்கொண்டே இருப்பார்கள். நீங்களோ குப்பைகளை பெருக்கிக் கொண்டிருப்பீர்கள். எப்போது சுத்தம் செய்ய போகிறார்கள் இந்த சமூகத்தினர் உள்ளத்தை? வார்த்தைகள் அளவோடு இருக்கட்டும், ஆறுதல் தேடுபவர்கள் இறைவனிடம் தேடிக்கொண்டே இருப்பார்கள். நீங்களோ குப்பைகளை பெருக்கிக் கொண்டிருப்பீர்கள். எப்போது சுத்தம் செய்ய போகிறார்கள் இந்த சமூகத்தினர் உள்ளத்தை? இந்த அழகான வரிகளை நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைத்திருந்தார் அனுராதபுரத்திலிருந்து SUMAIYA SATHTHAR. நன்றிகளும் வாழ்த்துக்களும். இதே நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கி சிறப்பித்திருந்தார்கள் Zento குளிர்பான உற்பத்தியாளர்கள். நல்லது சொந்தங்களே, இது போன்று மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றென்றும் தோழமையுடன் என்றும் உங்கள் அன்பின் INSHAF SAINUDEEN. நன்றி அன்பு சொந்தங்களே.